சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நம்ம முன்னோர்களெல்லாம் எவ்வளவு அறிவாளிங்க தெரியுமா? அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன சாமியாராக இருந்தாங்க, அல்ல சித்தர்களாக இருந்தாங்களா, இல்லை ஞானிகளை போய் பார்த்தாங்களா? ஒவ்வொரு செயலும் ஒரு தத்துவமாக அவங்களே வாழ்ந்தாங்க. அவங்களே ஒரு முனிவராக, ஒரு சாத்வீகமான ஒரு சித்தர்களாக மாறினாங்க. ஒரு ஒரு வழிபாடும் ஒரு ஒரு பிரார்த்தனையாக செஞ்சாங்க. அதுதான் இன்றைக்கி நாம் திருஷ்டி பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு பெரிய ஆன்மீக அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். எவ்வளோதான் விஞ்ஞானங்கள் வளர்ந்திருந்தாலும் ஆனால் நம்முடைய ஞானமும் நம்முடைய எண்ணங்களும் மாறுறதில்லை. ஒன்று திருஷ்டி, அது பார்வையினுடைய ஆற்றல். திருஷ்டி அப்படிங்கிறது பார்வை, நம்ம பார்க்குறாங்க இல்லையா, அதனுடைய ஆற்றல் தான் திருஷ்டி. ஒரு மனுஷனுடைய மனசு எங்கே நிற்குதோ அங்கே அவனுடைய ஆற்றலும் போகுது அப்படிங்கிறது தான், அதுதான் உண்மை. நல்ல எண்ணம் இருந்தால் அது ஆசீர்வாதமாக மாறும். கெட்ட எண்ணம் இருந்தால் அது கண்ணாராக மாறும். அதனால தான் நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லுவாங்க, திருஷ்டி பட்டு போச்சு அப்படின்னு சும்மாவை சொன்னாங்க. திருஷ்டி பட்டு போச்சு அப்படின்னு சும்மா சொல்லலை. அந்த திருஷ்டி அந்த பட்டு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்குள்ளர ஒரு அன்பு இருக்குது, ஒரு கவலை இருக்குது. அது விஞ்ஞானம் கூட. ஒரு மனுஷன் மன அழுத்தமாக மன கஷ்டமாக இருந்தால் அவனுடைய தாட் ஃப்ரீக்குவன்சி இருக்கு இல்லையா, அந்த தாட் ஃப்ரீக்குவன்சி அது நெகட்டிவாக மாறும். அந்த நெகட்டிவ் வேவ் வந்து நம்முடைய ஆறாவுக்கு தாக்குதலை ஏற்படுத்தும். அதுவே திருஷ்டி என்கின்ற அந்த அதிர்வாக மாறுது, அதனால தான் நம்ம அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாரும் நம்ம குழந்தைகளுக்காக கடுகு, மிளகாய், உப்பு, அந்த தெருவில் இருக்கிற மண், அந்த தலைமுடியெல்லாம் சேர்த்து ஒரு புனிதமான ஒரு சுற்று சுற்றி அதை போடுவாங்க. அது வெறும் கிராம வழக்கம் இல்லை, அது ஒரு சக்தியினுடைய சுழற்சி. நீங்கள் அமெரிக்காவிலேருந்து கூட அதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அந்த கடுகு எரிச்சலை உறிஞ்சிடும், மிளகாய் வந்து தீய அதிர்வை வெடிக்க வைக்கும், உப்பு இருக்கு இல்லையா, உப்பு அது துர்நீச்சல் அந்த ஆற்றலை கரைக்கும், மண் இருக்கு இல்லையா, அது நம்ம உடம்போட இணைஞ்ச பஞ்சபூத சக்தியை நிலைப்படுத்தும், முடி இருக்கு இல்லையா, நம்ம உடம்புலேருந்து வெளியேறக்கூடிய அந்த காந்த அலைகளெல்லாம் முடிச்சு வைக்கும். அதுதான் அதனுடைய தாத்பரியம். அந்த சுழற்சியில் பாட்டி சொல்லுவாங்க, அது சுற்றும்போது ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, கள்ளக்கண்ணு, நொல்லக்கண்ணு எல்லாமே தொலைஞ்சி போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடுகு வெடிச்சிரட்டும், அந்த கடுகு வெடிக்கிற மாதிரி அந்த அந்த எண்ணாரெல்லாம் வெடிக்கட்டும்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை அந்த சுத்துற மாதிரி இல்லை, அது ஒரு மந்திரம், அது ஒரு ஆற்றல் வாய்ந்த சொல். அந்த சொல் நம்முடைய மனசிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நேர்மையான அதிர்வலைகளை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும். அதுதான் உண்மையான பரிகாரம், அதுதான் உண்மையான பரிகாரம். சாயப்பா கூட சொல்வார், எது உன்னை சுத்தப்படுத்துதோ அதுதான் புனிதமான விஷயம்.
அந்த திருஷ்டி எரியறதும், மிளகாய் சிதறதும், உப்பு கரையிறதும், கடுகு வெடிக்கிறதும், all are signs that your negative vibration is burnt. அது எரிஞ்சு போச்சு. அதுதான் பாபாவுடைய அருளினுடைய வெளிப்பாடு. பாபா கூட இதெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறார். நம்முடைய மனசிலிருந்து பயமும் துக்கமும் வெளியேறி சாந்தமும் சமாதானமும் நம்பிக்கையும் உள்ளுக்குள்ளார வரும். அதுதான் சாயினுடைய சக்தியினுடைய பரிகாரம். அன்பு செல்லங்களே, அந்த நேரத்தில் நாம் பாபாவை நினச்சி சொல்லணும், பாபா எங்கள் வீட்டை காப்பாற்றுறீங்க, எந்த கண்ணார் இருந்தாலும் உன்னுடைய தீப ஒளியினால் அதை கரைச்சி விடு, என்னுடைய வீட்டை உன்னுடைய கைகளால் சுற்றி போடு, நீயே என்னுடைய பாதுகாக்கின்ற தெய்வம், குல தெய்வம், என்னுடைய குடும்பம் உன்னுடைய ஆவியினால் பாதுகாக்கப்படட்டும். அந்த பிரார்த்தனையோட நீ அந்த கடுகு மிளகாய் எரிச்ச அதெல்லாம் எரிச்சோம் இல்லையா, சுற்றினும் இல்லையா, சுற்றி போட்டு எரிச்சு போன இல்லையா, அதை செஞ்சு மனசை சமாதானப்படுத்தி அந்த சாயி வழிபாடு செய்யக்கூடிய அதுதான் பரிகாரம். அந்த பரிகாரம் அப்படிங்கிறது வெளியில் செய்கிற ஒரு விஷயம் இல்லை, உள்ள நம்பிக்கையோடு செய்கிற ஒரு மனதினுடைய சுத்தி, மனசை சுத்திப்படுத்துறது. நீயே உன்னுடைய சாயி மந்திரத்தை சொல்லி உன்னுடைய கண்ணை நீயே கண்ணார தீர்க்கணும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதை செய்யணும். இந்த மந்திரம் சொல்லும் அந்த நொடியே உன்னுடைய மனசில் இருக்கிற எல்லா கண்ணும் எல்லா திருஷ்டியும் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யணும். வாழ்க்கை எப்போ சுமையாக தோணுதோ அது திருஷ்டி தாக்கமாக இருக்கலாம். ஆகையினால தினமும் காலையில் எழுந்த உடனே 3 முறை பாபாவை நினச்சி உப்பு தண்ணீரில் கையை முழுக்க வச்சு சொல்லு, என்னுடைய கண்ணாறு, என்னுடைய திருஷ்டி, என்னுடைய வீட்டை சுற்றி இருக்கிற கண்ணாறு, என்னுடைய வாழ்வினுடைய கண்ணாறு எல்லாம் தொலைஞ்சிரட்டும், சாய் அருளால் இது ஒளியாக மாறட்டும் அப்படின்னு சொல்லு. அது கண்டிப்பாக சுத்தமாகும். சும்மா உப்பு தண்ணியில் கையை வச்சு சொல்லு போதும். சாயங்கால நேரத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி சொல்லு, அப்பா கிட்ட போய் சொல்லு, இன்றைக்கு என்னுடைய மனசில் இருந்த இருள் எல்லாம் கரைஞ்சி போச்சு, பாபானுடைய ஒளியினால் என்னுடைய வாழ்வு நிரம்பி இருக்குது. இதுவே உண்மையான ஹீலிங். இதுதான் பாபானுடைய ஹீலிங், அந்த கிரியா ஹீலிங்கினுடைய சக்தி. இந்த கடுகு மிளகாய் உப்பு போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சின்ன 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 வலி, சின்ன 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 கஷ்டம் எல்லாம் எல்லாமே எல்லாமே நம்ம நம்பிக்கையால் நம்முடைய மனசாட்சியால் வெடிச்சு போயிடுச்சு, நம்முடைய ஆன்மா புனிதமாக பிரகாசிக்குது அப்படின்னு சொல்லணும். அதுதான் அப்பப்போ பாபா சொல்லுவார், கண்ணே உன்னை தாக்க முடியாது யாராலும், உன்னுடைய நம்பிக்கை என்னை தாக்க முடியாது.
அதுபோல் அதுவே உண்மை. இன்றைக்கி இரவு பாபாவுடைய அருகில் அமர்ந்த மாதிரி ஒரு மூச்சை படுத்துட்டு இருக்கும்போது நீ தூங்குறதுக்கு முன்னாடி அமைதியாக அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு மூச்சை வெளியே விடு. நீ சொல்லு, பாபா நான் நம்புகிறேன், நீயே என்னுடைய கவசம். அந்த நிமிஷத்தில் பிரபஞ்சம் உங்களை சுற்றி ஒரு ஒளியாக பரவி இருக்கும். அதுதான் உன்னுடைய பிரார்த்தனை. அந்த ஒளி உன்னுடைய வீட்டை பாதுகாக்கும், உன்னுடைய தொழிலை பாதுகாக்கும், உன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும், உன்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் வளர வைக்கும், உயர்த்தி நிற்கும். அதுவே சாய்பாபாவிற்கு செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருவோம். நல்ல எதிர்காலம் நமக்கு அமையட்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.